என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே.
பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை எடு, உன் கையை நீட்டி என் விலாவில் எடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை புனித தோமையாருக்கு விழா கொண்டாடுகிறது. மனித வாழ்வில் நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது முக்கியமான ஒன்று. இன்று நாம் விழா கொண்டாடும் புனித தோமையார் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை எவ்வாறு நமக்கு கற்றுத்தருகிறார் என்பதை அவருடைய வாழ்வின் மூலமாக நாம் கண்டுகொள்ள முடியும். ஒன்று, கடவுளுக்கு உரியவற்றை தேடுதல். இரண்டாவது, மனிதனுக்கு உரியவற்றை தேடுதல். கடவுளுக்கு உரியவற்றை நாம் தேர்ந்தெடுக்கும் போது நாம் சிலுவையை தூக்க தயாராக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட சிலுவை? தன்னலம் துறந்து பொது வாழ்க்கையிலே பொது நலத்தில் ஈடுபட்டு மக்களுக்காக உழைக்கும் போது நமக்கு அவமானங்கள் மட்டுமே கிடைக்கும். போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் நம்மை திட்டலாம், நம்மீது அவமானங்களை வாரி இறைக்கலாம், நமது பேரை சீரழிக்கலாம், நம்மீது அபாண்டமாக பழிகளை சுமத்தலாம். ஆனால் அந்த சிலுவைதான் நம் வாழ்வுக்கு மீட்பை தரப்போகிறது. நம்மேல் சிலுவையை சுமத்தியவர்களுக்கு அழிவை தரப்போகிறது. ஏனென்றால் சிலுவையிலேதான் நமக்கு மீட்பு உண்டு. ஒருவேளை மனிதனுக்கு உரியவற்றை தேர்ந்தெடுத்தால் இந்த உலகத்திலே பல சொத்துக்களை சேர்க்கலாம், வசதி வாய்ப்புகளோடு வாழலாம், ஆடம்பரமாக இருக்கலாம், போலியான மதிப்பை பெறலாம்.
நம்மை சுற்றி சில ஆட்களை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் நம்முடைய மதிப்பு மிகுந்த வாழ்வை நாம் இழந்து விடுகிறோம். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அற்பகால மகிழ்ச்சிக்காக நான் வாழ்வை இழக்கப் போகிறேனா? தன்னலம் மறந்து வாழப்போகிறேனா? புனித தோமையார் கடவுளுக்கு உரியவற்றை தன் வாழ்வில் தேர்ந்தெடுத்தார். அவர் தேர்ந்தெடுத்த அந்த பாதையினால் நாம் அனைவருமே மீட்பு பெற்றிருக்கிறோம். அதுதான் அவருக்கு ஆனந்தம் தரக்கூடிய செய்தியாக இருந்தது. கடவுளுக்கு உரியவற்றை தேர்ந்தெடுத்து தன்னலம் மறந்து நாம் சிலுவையை தூக்க தயாராக இருக்கும் போது அது மற்றவர்களுக்கு மீட்பை கொடுக்கிறது, நமக்கு விண்ணரசில் இடம் கிடைக்கிறது. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்?